எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, மண் சட்டியில் கறி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். வாங்க செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் பட்டை கிராம்பு இப்படி போட்டுங்க. மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்ற இதே தனி தான் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடல ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். நல்லா சுருளை வதக்கிங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா அப்போ தான் நல்லா வதவும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா வதக்கட்டும். நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இப்பயே போட்டு வதக்கினா தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா வேகும். இந்த டைமில் தக்காளி சேர்த்துங்க. நல்லா சுருளை வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் கறி போடுங்க. நல்லா வதக்கிங்க கொஞ்சம் நேரம். அதுவே தண்ணி விடும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வீட்டு குழம்புத்தூள், கறி மசாலா. இந்த டைமில் மசாலாவை போட்டுங்க. நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துங்க. நல்லா கிளறிக்கிங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு 3 டைம் மூடி விட்டு மூடி விட்டு எடுங்க. அப்போ தான் வந்து அதில் உப்பு உரப்புலாம் எல்லாமே ஏறி கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நான் 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வேகும் கறி. இந்த டைமில் கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துங்க. அவ்வளோதான், எங்கள் வீட்டில் கறி குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே சிக்கன் குழம்பு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பை பை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பை பை.